பிற்கால சோழர்களின் நிர்வாக முறை பற்றி பார்க்க போகிறோம். மத்திய அரசின் நிர்வாகம் அரசரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தது. அதாவது பிற்கால சோழர் காலத்தில் மத்திய அரசுடைய நிர்வாகம் அரசருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ நம்மளுடைய அரசு முறையை எடுத்துக்கோங்களேன். மத்திய அரசு மாநில அரசுன்னு இருக்குது. மத்திய அரசுக்கு அடுத்தது மாநிலம், சரிங்களா? இப்போ ஒரு நாடுன்னு இருக்குது, அது மத்திய அரசு ஃபுல் கண்ட்ரோலு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாடு எப்படி பிரியுது? மாநிலங்களாக பிரியுது இல்லையா? மாநிலங்களுக்குள்ள மாவட்டம், மாவட்டத்துக்குள்ள வட்டம், வட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தாலுக்கா, தாலுக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி, இந்த மாதிரி வந்து நிறைய பிரியுது இல்லைங்களா? போஸ்ட்டு இந்த மாதிரி பிரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகம், மத்திய அரசுடைய நிர்வாகம் அரசருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு சோழர் காலத்தில், பிற்கால சோழர் காலத்தில். அந்த நிர்வாக முறையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாட்டின் தலைமை பொறுப்பில் இருந்த அவர்னா யாரு? அரசரை சொல்கிறாங்க. அரசர் பெருமளவு அதிகாரத்தை கொண்டிருந்தார். இப்போ மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசர் வந்து நிர்வாகத்தில் நேரடியாக தலையிட மாட்டார். அவருக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரோ இல்லை அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க இல்லைங்களா, ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி அவர் தான் போய் பார்த்தீங்கன்னா மற்ற நிர்வாகிகளுக்கு வந்து அந்த என்ன அரசர் ஆணை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் அரசருடைய அனுமதி இல்லாமையும் ஒரு சில அதிகாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாவே எடுக்கலாம். அந்த பவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் பிற்கால சோழர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுடைய தலைமை பொறுப்பில் இருந்த அரசர் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு அதிகாரத்தை வந்து கொண்டிருந்திருக்காரு. அரசருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு அதிகாரத்தை வந்து அரசர்கள் கொண்டிருந்திருக்காங்க பிற்கால சோழர் காலத்தில். அரசருடைய ஆணைகள் அவருடைய அதிகாரிகளால் பனை ஓலைகளில் எழுதப்பட்டன அல்லது கோவில் சுவர்களில் பொறிக்கப்பட்டன. அதாவது அரசருடைய ஆணைகள் எது இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டுச்சு அப்படின்னா பனை ஓலைகளில் வந்து எழுதப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா கோவில் சுவர்களில் பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே போவாங்க. அந்த கோவில் சுவத்தில் அரசர் வந்து புதுசாக ஆணையை பிறப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அதில் அந்த ஆணையை வந்து பொறிச்சிருக்காங்க அப்படின்னா அதில் யாராவது ஒருத்தர் படித்து சொல்லுவாங்க. படிக்க தெரிஞ்சவங்க அப்படியே படித்து வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பாங்க. அப்போது பிற்கால சோழர் காலத்தில் அரசருடைய ஆணைகள் எதில் வந்து பொறிக்கப்பட்டன அப்படின்னா பனை ஓலைகளில் எழுதப்பட்டன அல்லது கோவில் சுவர்களில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இதான் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசுரிமை பரம்பரை இயல்புடையதாய் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய கட்சிகள் இருக்குது நம்ம நாட்டில். அந்த கட்சிகளுக்கு நம்ம மக்கள் யாருக்கு அதிக ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியும் அப்படி இருக்குது இல்லைங்களா? ஆனால் மன்னர் காலத்தில் வந்து அப்படி கிடையாது. அரசுரிமை பரம்பரை இயல்புடையதாக இருந்தது. அரசருக்கு அப்புறம் அவருடைய மகன் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அரசர் தனது மூத்த மகனை தனது வாரிசாக தெரிவு செய்தார். அரசரே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் பையனை வந்து அவருடைய வாரிசாக தெரிவு செய்வார். அப்படி இல்லைன்னா இந்த சில அந்த முகலாய அரசர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஷாஜகானுடைய மகன்கள் 5 மகன்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. அடிச்சுக்கிட்டு யார் கடைசியாக வின் பண்ணாங்க அப்படின்னா அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணி அவர் அரசரானார்னு பார்த்துருப்போம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூத்தவர் கிடையாது, மூணாவது ஆள் தான் அவுரங்கசீப். மூணாவது ஆளாக பிறந்த அவுரங்கசீப் தான் அரசர் ஆனார். ஆனால் இதில் அப்படி கிடையாது. பிற்கால சோழர் காலத்தில் அரசர் வந்து அவருடைய மூத்த மகனை அவருடைய வாரிசா அவரே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்வார். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு சில அரசர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு 4 பசங்க இருக்காங்க அப்படின்னா 4ல் யார் அரசமைக்க சிறந்தவர் அப்படின்னு பார்ப்பாரு. கடைசியாக பிறந்த பையன் தான் ரொம்ப சிறப்புடையதாவனா இருக்கான் அப்படின்னா கன்ஃபார்மாக அந்த அரசர் என்ன பண்ணுவார், என்னுடைய கடைசி மகன் தான் வந்து அரசமைக்க தகுதியானவன் சொல்லி அவரே வந்து பார்த்தீங்கன்னா அவரை அரசராக அமர்த்திடுவார். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு நாடை வந்து ஒரு அரசர் கட்டி காப்பாற்றி கொண்டுகிட்டு வராது. அடுத்தது அவருக்கு தான் தெரியும் யார் நம்மளை மாதிரி அரசமைப்பா அதாவது ஆட்சி செய்வா அப்படின்னு அவருக்கு தெரியும். அப்படி யாருக்கு வந்து அவர் ஆட்சி செய்வாருன்னு படுதோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்குற முறையும் சில அரசுகளில் இருந்தது. ஆனால் பிற்கால சோழர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசர் அவருடைய மூத்த மகனையும் அவருடைய வாரிசாக தேர்வு செஞ்சார். மூத்த மகன் எப்படி அழைக்கப்பட்டான் அப்படின்னா யுவராஜன் என்று அழைக்கப்பட்டான். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இளவரசன் அப்படின்னு சொல்லுவாங்க, சிற்றரசர் அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. யுவராஜன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கான். யுவராஜாக்கள் நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜா யுவராஜான்னு சொன்னால் 10 போதுமா? அடுத்தது அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசராக போகிறாரு. அவருக்கு அரசியலமைப்பை பற்றி தெரியணும் இல்லைங்களா, எப்படி ஆட்சி செய்யணும் இதெல்லாம் வந்து பார்க்கணும். ப்ராக்டிக்கலாக ஏதாவது பண்ணாதான் வந்து அவரால் பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசராக அந்த ஒரு நாட்டு மக்களையும் நாட்டு அந்த அதிகாரிகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்திக்கிட்டு போக முடியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, யுவராஜாக்கள் நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டனர். இந்த மண்டலம்னா என்ன, நாடுனா என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்க. மண்டலம்னா என்னன்னு பார்க்கலாம். சோழ அரசர்கள் நன்கு கட்டமைக்கப்பட்ட நிர்வாக முறையை வந்து உருவாக்கியிருக்காங்க. எந்த மாதிரி நிர்வாக முறையை வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்களேன். நிர்வாக வசதிக்காக பேரரசு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. இப்பத்தி நம்மளுடைய நிர்வாக முறை எடுத்துக்கலாம் பார்த்தீங்களேன். இப்போ நான் நம் பேரரசுன்னு சொல்கிற இடத்துல நம்ம இந்திய நாட்டை எடுத்துக்கோங்க, சரிங்களா? பேரரசு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தன அப்படின்னா என்ன? இப்போ நம்ம இந்திய நாடு எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு? மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மண்டலமும் பல நாடுகளாக பிரிக்கப்பட்டன. அதாவது இப்போ நமக்கு வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டலங்கள் பல நாடுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற மாவட்டம் அப்போ நாடு. ஒவ்வொரு நாடு பிரிவுகளுக்குள்ளும் பல கூற்றங்கள். கூற்றங்கள் என்ன? கிராமங்கள். இப்போ நிறைய மாவட்டங்கள் இருக்குது. இப்போ நம்ம வட்டம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி, தாலுக்கா, ஊர், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள் இதெல்லாம் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக வசதிக்காக பேரரசு மண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த மண்டலத்தில் நிறைய நாடுகள் இருக்குது. அந்த நாடுக்குள்ள பல கூற்றங்கள். கூற்றங்கள் அப்படின்னா என்ன? கிராமங்கள் இடம்பெற்றிருந்தன. கிராமமே நிர்வாக அமைப்பின் மிக சிறிய அழகாக கருதப்பட்டுச்சு பிற்கால சோழர் காலத்தில். பிற்கால சோழர் காலத்தில் அந்த நிர்வாக அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. பேரரசு மண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கு, மண்டலம் நாடுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு, அந்த நாட்டுக்குள்ள நிறைய கிராமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கு. கிராமமே நிர்வாக அமைப்பின் மிக சிறிய அழகாக இருந்திருக்கு. இதுதான் பிற்கால சோழர்களுடைய நிர்வாக முறை.